வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி மூன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலின் வடக்கு பகுதியில ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தை ஒட்டி காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி நீடிக்கிறது. ஹாங்காங் சீன கடந்து, வியட்நாம் கடந்து, தாய்லாந்து மியான்மர் வழியாக செயலிழந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வைப்பா புயலின் பகுதி நாளை இப்பொழுதே இறங்கிவிட்டது, வங்கக்கடலை தொட்டு விட்டது. முழுமையாக இன்றைக்கு இரவு இறங்கி இருபத்தி நான்காம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு நிலையோட ஒன்றிணைந்து வங்கக்கடலின் வடக்கு பகுதியில தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது. ஏற்கனவே பசிபிக் பெருங்கடல்ல தாய்வான் மற்றும் சீனாவை ஒட்டிய பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்துக் கொண்டிருக்கு. அதை நோக்கியும் காற்று வலுவாக ஈர்க்கப்படுகிறது. இதனால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே வலுத்த பலத்த மழைப்பொழிவை, கேரளா மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவெல்லாம் வலுத்த பலத்த மழைப்பொழிவை பெய்து வருகிறது, கொடுத்து வருகிறது. இதுல குமரிக்கடல் வழியாகத்தான் அதிகமான காற்று பயணிக்கிறது. கேரள வழியாக பயணிக்கக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையோட கேரள சரிவிலே மேற்கு பகுதியில மலை உச்சியில மழைப்பொழிவை கொடுத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நிறைய நீர்வரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. குற்றால அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அனைத்து அணைகளுக்கும் நீர்வரத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது வடக்கு வங்க கடற்பகுதி வந்து இறங்கி தீவிரமடையக்கூடிய தாழ்வு பகுதி தீவிரமடையும் பொழுது பசிபிக் பெருங்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய கிழக்கு நோக்கிய காற்று சற்று வடகிழக்கு நோக்கியும் பிறகு வடக்கு நோக்கியும் திசை மாறும். வங்கக்கடல் நிகழ்வு சக்தி கிடைத்ததும் தன் பக்கம் ஈர்க்க தொடங்கியதும் சுழல தொடங்கியதும் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டிலே தெற்கு காற்று நுழைய தொடங்கும். அதுவரை தமிழ்நாட்டிலே கேரள எல்லையோரத்திலும் கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளிலேயும் வடகடலோரம் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும்.
டெல்டாவிலே ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து மிரட்டி கொண்டு மாலையில பெரிய அளவிலே கொட்டி தீர்ப்பது போன்ற ஒரு கருமேகத்தை சூழச் செய்து மழையாக மாற்ற முடியாத அளவிற்கு குளிர்விக்கும் காற்று கிடைக்காத காரணத்தினாலே கிழக்கு நோக்கி தொடர்ச்சியாக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்றால் மழையாக மாற்றக்கூடிய குளிர்விக்கும் தன்மை இல்லாத காரணத்தினாலே அது மழையாக மாறாமல் மிரட்டு மேகத்துடனும் சில துளிகளுடனும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்படித்தான் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். டெல்டாவிலே ஆங்காங்கே தூறலையும் மேகமூட்டத்தையும் கொடுக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளிலே ஆங்காங்கே நேற்றைக்கு கூட விக்கிரவாண்டியில கனமழை, நேற்று முன்தினம் அவலூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலையும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், திருக்கோவிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலையும் நேற்று முன்தினம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் தென்கனிக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு அதே போல் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலும் வடகடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களில் நேற்று போல் கருமேகம் சூழ்ந்து ஆங்காங்கே தூறலை கொடுக்கலாம். பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. நாளையும் இப்படித்தான் இருக்கும் இருபத்தி நான்காம் தேதியும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் கேரளாவிலும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சாரலையும், வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழையும், டெல்டாவிலே மிரட்டும் வானிலை தூறலையும் கொடுத்துவிட்டு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சிஸ்டமானது தீவிரமடைந்து வட இந்திய நிலப்பகுதிக்குள் ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில மத்திய பிரதேசம் வழியாக ராஜஸ்தான் நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த அடுத்த நிகழ்வு காற்றை திசை மாற்றும் பொழுது வடகிழக்காக மாறும் காற்று வடக்காக மாறும் பொழுது தெற்கு காற்று தமிழ்நாட்டிலே டெல்டா வழியாகவும் ராமநாதபுரம் வழியாகவும் கன்னியாகுமரி தூத்துக்குடி வழியாகவும் நுழையும் பொழுது தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே ஆங்காங்கே கொடுக்கும். இப்ப மாலை இரவிலே மிரட்டல் வானிலை மட்டும் டெல்டாவில் இருக்க, வடகடலோரம் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்க இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு கிடைக்கும். அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். ஆக இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளிலே ஆங்காங்கே மழை இருக்கும். அது வடக்கு திசை நோக்கி தெற்கு காற்று பயணிக்கும், அதாவது காற்று சற்று குளிர்விக்கும் அமைப்பாக தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக உள்ளே நுழைய சாதகம் இருக்கும். ஆனால் ஃபோர்ஸ் முழு முழுசா ஃபோர்ஸ் இருக்காது, கொஞ்சம் கீழடுக்குல நுழையும், கொஞ்சம் கீழடுக்குல நுழையும். ஆனால் மேலடுக்குல வலிமையாக பசிபிக் பெருங்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். கொஞ்சம் குளிர்விக்கும், கொஞ்சம் மழை பிடிப்பை கொடுக்கும். இல்லாத மழை சில இடங்களிலே வரும், லேசான மழை மிதமாக மாறும். ஆங்காங்கே ஆங்காங்கே வட உள் மாவட்ட பகுதியில் பெய்கிற மழை கொஞ்சம் கூடுதல் பரப்புல பெய்யும். வடகடலோரமும் ஆந்திர எல்லையோரமும் மழை பொழிவை கொடுக்கும்.
இந்த நிலையில இந்த மாத இறுதி வரைக்கும் அப்படியே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு அப்படியே பாகிஸ்தானுக்குள் போய் ஒடிசா கடந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் வழியாக பாகிஸ்தானுக்குள் போன பிறகு காற்று ஓட்டம் இருக்காது. பசிபிக் பெருங்கடல் நிகழ்வும் சீனாவை கடந்துவிடும். அதே போல வங்கக்கடல் நிகழ்வும் பாகிஸ்தானுக்குள் போய்விடும். எந்தவித நிகழ்வும் இருக்காது. அப்பொழுது ஆகஸ்ட் மூன்றாம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு வெப்பச்சலனம் காரணமாக அதிகரிக்கும். ஆடி பெருக்கு தினத்திலே தென்மேற்கு பருவமழை வலுவாக பெய்யக்கூடிய பெய்யும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியோட இப்ப இருக்கக்கூடிய வலுவான தென்மேற்கு பருவமழை, அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வட இந்தியாவிலே ஒடிசாவிலே சத்தீஸ்கர் வழியாக வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் நுழையும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்மேற்கு பருவமழை கன்னியாகுமரியிலிருந்து குஜராத் வரைக்கும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து அரபிக்கடலோர மாநிலங்கள் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், குறிப்பாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். குற்றால அருவியில தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தடை விதிக்கும் அளவிற்கு மழை இருக்கும். படிப்படியாக அந்த மழை மாத இறுதி நாட்கள்ல குறையும். பிறகு ஆகஸ்ட் முதல் வாரத்துல மூன்று தேதி வரைக்கும், முதல் வாரத்துல சிஸ்டம் இருக்க வாய்ப்பில்லை, முதல் நான்கு ஐந்து தேதி வரைக்கும் சிஸ்டம் இருக்க வாய்ப்பில்லை. அதனால கொஞ்சம் வெப்பம் உயரும். ஆடி பெருக்கு ஆகஸ்ட் மூன்று அன்னைக்கு கூட வெப்பம் உயர்ந்திருக்கும். மாலை இரவிலே இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களிலும் மாலை இரவு இடிமழை பொழிவு. தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் மேற்கிலிருந்து வரக்கூடிய சாரல் இல்லாமல் இருக்கிறதோ அப்பொழுது வெயில் உயரும், புழுக்கம் அதிகரிக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். காற்றின் ஓட்டம் என்பது தடைபட்டு ஓட்டமில்லாத நிசப்தமான ஒரு வானிலையை ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு தேதிகள் எல்லாம் கொடுக்கும். இதுல மூன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. மாலை இரவிலே எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. இடிமழை பொழிவாக, வெப்ப சலனத்துடன் கூடிய மழை பொழிவாக, மாலை இரவு மழைப்பொழிவாக ஆகஸ்ட் மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளிலே மழை வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா டெல்டா, வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதிகளில் உறுதியாக இருக்கும். தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இருக்கும். தென் மாவட்டங்கள் ஏன் குறைத்து சொல்கிறீர்கள் என்று கேட்கலாம். வெப்பச்சலனத்திற்கு கூர்மையாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியும் சாதகம் ஏற்படாது. பரவலாக கொஞ்சம் விரிந்து வந்திருந்தாலும் அது ராமநாதபுரம் வரைக்கும் பெரிய அளவில் வெப்பச்சலனத்தை ஏற்படுத்தாது. அதற்கு வடக்கே வர வரதான் பறந்து விரிந்திருக்கக்கூடிய அந்த பரப்பு வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம் வருவதற்கு மாலை வரை நேரம் எடுத்துக்கொள்ளும். கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தும். இதனால மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுப்பதற்கு வரந்த பரந்த பரப்பு தேவை. அதுதான் டெல்டா, வடகடலோரம், வடவுள் மாவட்ட, மத்திய மாவட்டங்கள், சிவகங்கை, ராமநாதபுரத்தின் உள்பகுதி, மதுரைக்கு வடக்கே என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மூன்றாம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.